வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டுக்கிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாயா வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி உண்மையெல்லாம் புரிய வைக்க பார்க்குறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணும், நீ திட்டம் போட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய அதிகாரி வந்து வராங்க. இனிமேட்டு அவர் தான் இந்த கேஸையே வந்து விசாரிக்க போகிறாங்க போல இருக்குது. பேர் முத்துச்செல்வன்கிற மாதிரி அறிமுகப்படுத்திட்டு மாதம் வந்து ஒரு அதிகாரி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாப்புல. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் உங்களை பற்றி நான் ஏற்கனவே நிறையா தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் முத்துச்செல்வன் தானே? ஆமாம், நான் தான் முத்துச்செல்வன். நீங்கள் தான் இனிமேட்டு இந்த கேஸை வந்து விசாரிக்க போகிறீங்க, அதுக்கான டாக்குமெண்ட்டு தான் இது எல்லாம்னு சொல்லி ராகு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டில் கொடுத்ததும் அப்புறம் இப்போ வந்து கொடுத்ததும் ஓகே. அப்போனா மகாலிங்கம், நீங்கள் எதுக்கு அவங்கள கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தேவை உங்கள் பொண்ணோட விஷயத்தில் உண்மையா இல்லை தக்க பதிலடி கொடுக்கணுமா? அதுவும் இதை வச்சு இந்த குடும்பத்தை எனக்கு என் பொண்ணுக்கான நியாயம் வந்து கிடைக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். அப்போனா மகாலிங்கம் அமைதியாக இருக்கணும் சரியா? நான் இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி, நீங்கள் எதுக்கு இந்த விஷயத்தில் ரொம்பவே வந்து ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சார் சொல்கிறீங்க? மகாலிங்கம் எங்கள் கிட்ட தான் சார் எப்போதும் அவர் அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டே இருப்பார். நாங்கள்லாம் ஒரே குடும்பம் சார். ஒரே குடும்பமாக இல்லை ஒரே மாதிரி எதிரிங்களை பழி வாங்கணும்னு ஒற்றுமையாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துச்செல்வன் வந்து கேட்ட உடனே, உங்களோட யூகத்துக்கெல்லாம் நாங்களாம் எதுவும் பண்ண முடியாது. அப்போனா இந்த விசாரணைக்கு உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? பெற்றவங்க அவங்க மட்டும் இங்கே வந்தால் போதும், அதுவும் நான் கூப்பிட்டா போதும். சும்மா எதுக்கெடுத்தாலும் மாயா ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான்னு சொன்னோன்னே அங்கே நீங்கள் மொத்த மொத்த பேர் இங்கே வந்து நின்று பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. இனிமேட்டுக்கு இந்த விஷயத்தில் யார் தலையிட்டாலும் சரி நான் சும்மா இருக்க விட மாட்டேன், பார்த்துக்கங்க மாயா, நான் உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்கிட்ட வந்துட்டாலே உண்மை வந்துடும் தான் அர்த்தம். நான் உண்மையை எந்த அளவு மறைஞ்சிருந்தாலும் இல்லை சில பேரால் மறைக்கப்பட்டிருந்தாலும் அதை நான் வெளியில் கொண்டு வர வேண்டியது என்னோட வேலை, என்னோட கடமை. இனிமேட்டு அவங்கவுங்க வேலையை மட்டும் அவங்கவுங்க பார்த்தா போதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. செம்மையாக வந்து எச்சரிக்கிறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். இங்கேருந்து போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அவர் மாட்டுக்கும் டியூட்டியில் வந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. இந்த விசாரணையை வந்து முதலேருந்து வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இதுவாக. இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது இது யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த குடும்பத்துக்கு எதிராக. அது யாராக இருக்கும்? சரி, நம்ம விசாரணை வளையத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒயிட் போர்டில் அப்படியே வந்து அவர் வந்து எழுதிக்கிட்டு இருக்காப்புல. புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் இவங்களுக்கு 3 பேருக்கும் பொதுவான எதிரினா அது இந்த ரகுராம் குடும்பம் தான். இந்த ரகுராம் குடும்பத்தை இவங்க பழி வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போனா புவனேஸ்வரி ஏன் இப்போ மகாலிங்கத்துக்கு இவ்வளோ உதவி செய்யணும்? ஒன்றும் புரியலையே. இப்படியெல்லாம் இவங்க உதவி செய்யக்கூடிய ஆளெல்லாம் இல்லை. ஒருவேளை இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை இதுக்கான காரணமே உருவாக்குனதே புவனேஸ்வரி தானா? இப்படி ஒரு கண்ணோட்டம் தான் இருக்குது. முதல்ல ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, இது எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி பசுபதி. இல்லைன்னா இந்த விஷயத்தை வச்சு ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும்னு. நம்ம ரகுராம் குடும்பத்தை விசாரித்து, சீனுவை விசாரித்து, எல்லாரையும் வந்து விசாரித்தா பிரயோஜனமே இல்லை. நம்மளோட பார்வையெல்லாம் புவனேஸ்வரி பசுபதி மேலே மட்டும் இருந்தாலே போதுங்கிறதுல தெள்ள தெளிவாக வந்து எடுத்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு முத்துச்செல்வன். வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி, நம்மளோட கடமையை வந்து ஆரம்பிப்போம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்க வீட்டில் போய் விசாரிக்கணும்னா ஏகப்பட்ட தடையெல்லாம் தேவைப்படும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்கள குழப்ப நிலைமையில கொண்டு வரணும். நான் உங்கள் மேலே சந்தேகப்படுறேன்னு சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லிடணும். அவங்கள பாட்டப்பட வைக்கணும். அது மட்டும்தான் இப்போ என்னோட எய்ம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னென்னா இப்படியெல்லாம் வந்து நடக்குதே, இப்போ புது அதிகாரி வேற வந்திருக்காங்க, நம்ம பண்ண விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்கிறப்ப தெரியலம்மா, இனிமேட்டு நம்ம எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருந்தாலே போதும். அதையெல்லாம் ஓகே தான், ஆனால் இவ்வளோ நாளாக வந்து தலையிட்டோம்ல, அதுக்கே வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். சரி பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப இப்போ புவனேஸ்வரி வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா யாருக்காவது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியும் சார். அவங்க யார், அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் சார்? ரகுராம்னு ஒருத்தர் உள்ளே இருக்கார்ல, அவங்களோட முறை பொண்ணு தான் இந்த புவனேஸ்வரி. கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் ஜானகியை கல்யாணம் பண்ணனால்தான் இந்த குடும்பத்தையே பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போன்னு இல்லை சார், இந்த மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பமும் கிடைக்க கிடைக்க இவங்க அதில் ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணி குளிர்காய முடியுமா, அந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்த முடியுமான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் புவனேஸ்வரிக்கு மிகப்பெரிய வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்க அண்ணன் பசுபதி தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இப்போ நான் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க இந்த மாதிரி சூழ்நிலையை கிரியேட் பண்ணுவாங்களா? சார் எப்படி வேணான்னு இருக்கலாம் சார். அந்த குடும்பத்தை இத்தனை நாளாக வந்து பாதுகாத்தது யாருன்னா ரகுராம் தான் சார். ரகுராமுக்கு அப்புறம் எல்லாமே வந்து மாயா தான் சார். எப்போதுமே அவங்க பிச்சு உதறிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு வண்டி விடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து வண்டியை வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா எனக்கு என்னமோ ஒரு விஷயம் வந்து பாட்டமாகவே தெரியுதுன்னு மகாலிங்கம் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்குன்னு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இல்லைங்க, அந்த அதிகாரி உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்கங்க. மாயாவையும் சரி நம்மளையும் சரி ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் வச்சு தானே பார்க்குறாங்க. இனிமேட்டு யாருமே இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வரக்கூடாது, விசாரித்தா அது நான் மட்டும்தான் விசாரிக்கணும்னு அவர் வந்து சொல்லிட்டார்ல. அதனாலே மாயாவோட செயல்பாட்டெல்லாம் அவர்கிட்ட முன்னாடி நின்று ஜெயிக்கலாம் முடியாது. சரி பார்க்கலாம், அம்மாடி சாரு உனக்காக நிச்சயம் வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க ஒரு அதிகாரி வந்துட்டாருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே இருக்காங்க. அன்னைக்கு என்னதாம்மா நடந்துச்சு அது தெரியாததுனால தாம்மா இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொன்றும் வந்து சொல்கிறாங்களே, நான் எங்கம்மா போவேன் இது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வீட்டுக்கு அதிரடியாக வந்து ஜீப்பில் வந்து இறங்குறாங்க. அம்மா என்னம்மா இங்கே நடக்குது ஒன்றும் புரியலையே, அதிகாரி வந்து இங்கே நிற்கிறாங்க, எதுக்காக நம்மளை வந்து முதல்ல எடுத்தோன்னு விசாரிக்க வருவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையேன்னு சொல்கிறப்ப, என்ன சார் முதல்ல எடுத்த உடனே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எங்கே ஆரம்பம் புள்ளியோ அங்கே வந்து நிற்கிறது தான் எனக்கு பழக்கமே அப்படின்னு முத்துச்செல்வன் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன சார் ஆரம்பம்னா என்னமோ நாங்கள் தான் இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ரகுராம பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை சார், நாங்கள் கோவப்படுறவங்க தான், அதுவும் ரகுராம் விஷயத்தில். ஆனால் இந்த விஷயத்துலலாம் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நான் ஒன்றும் அப்படி யோசிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. ஏமா நீ வேற, அவர் வேற நல்ல விதமாக தான் நம்மளை பற்றி யோசிச்சு வச்சிருக்காரு, நீ என்னமோ ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிகிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனையே நீங்கள் தான் வந்து ஆரம்பித்து வச்சுருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். என்ன நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க சாருமதி விஷயத்துக்கே அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நான் நினைக்கிற விஷயம்லாம் கரெக்டாக, அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நீங்கள் இந்த குடும்பத்தை ஈஸியாக வந்து பழி வாங்குறதுக்கு ஒரு சூழ்நிலையை வந்து அமையும். அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய தேரியெல்லாம் ரகுராம் குடும்பத்து மேலே சுற்றி நீங்கள் போடுறதுக்கெல்லாம் யதார்த்தமாக அமைஞ்சிச்சின்னு சொன்னால் அதெல்லாம் நம்புறதுக்கு வெளியில் 4-5 பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னோன்னே இவங்க 2 பேருக்கு தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல என்னடா அது, இந்த பேப்பரை கையில் எடுத்து இந்த மனுஷன் வந்து 2 மணி நேரம் கூட ஆகலை, எடுத்தோன்னே நம்மக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்த மாதிரியே சொல்கிறாப்லையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரியும் அவங்க அண்ணா பசுபதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சார் என்ன சார் என்னென்னமோ வந்து சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் வந்து சொல்லாதீங்க சார், எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து விசாரித்து பாருங்கள். நான் எடுத்த உடனே எனக்கு சந்தேகம் வராது, எனக்கு சந்தேகம் வந்தது எல்லாமே வந்து உறுதியாக அதுதான் உண்மையாக.